கிழக்கு தொடர்ச்சி மலைகளின் தொடர்ச்சியற்ற சிகரங்களுக்கு இடையே அமைந்த கல்வராயன் மலை நாளைக்கான புதிய சரித்திரத்தை இன்று தொடங்கியிருக்கிறது. கருமந்துறை கிராமத்திலிருந்து கனவுகளை மட்டுமே சுமந்து, கல்வி எனும் ஆயுதத்தை ஏந்தி, கால்கள் நடக்க தினமும் பள்ளிக்கு சென்றவர் இன்று ஐ.ஐ.டி வாயிலை திறந்திருக்கிறார் மாணவி ராஜேஸ்வரி.
படிக்க வச்சதுக்கு அவளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்குது. ஐஐடியில் செலக்ட் ஆகிருக்கிறா.
பெருமித மாணவி ராஜேஸ்வரி நாளை அவர் நினைக்கும் இஸ்ரோ விஞ்ஞானி என்ற பேராளுமையாக திகழ்வார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. மின்சாரம் இல்லாத வீட்டில் விளக்கின் ஒளியில் லட்சிய வழியை அடைந்த அவர் தனது வெற்றியின் மூலம் கல்வி எனும் பெரும் வெளிச்சத்தின் வண்ணமாக நம்முன் மிளிர்கிறார்.
எங்களுக்கு வந்து சொந்தமாக மின்சார வசதியெல்லாம் இல்லை, பக்கத்தில் இருந்து தான் இழுத்துட்ருக்கோம். எப்படியாச்சும் நல்லா படித்து ஒரு நல்ல இன்ஸ்டியூட்டுக்கு போயிட்டு வாட்டிக்கு ஒரு பெரிய வீடாக கட்டி அங்கே எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணுன்றது தான் என்னோட ஆசையாக இருக்குது.
கடந்த 66 ஆண்டுகளில் அரசு உண்டு உறைவிட பள்ளியில் படித்து பழங்குடி சமூகத்தில் இருந்து முதல் முறையாக ஐஐடிக்கு செல்கிறார் ராஜேஸ்வரி அவர்களை பெருமையோடு மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். ராஜேஸ்வரி அவர்களை பாராட்டி 2 லட்சம் ரூபாய் ஊக்கப்பரிசை தருகிறார் தளபதி.
Hi Rajeswari. உங்களை பற்றி எல்லாமே நான் கேள்விப்பட்டிருக்கேம்மா.
பார்த்துருப்பீங்க, அவங்க வீட்டில் மின்சாரம் கூட இல்லை, வெறும் கேண்டில் லைட். அந்த லைட்லேயே வந்து இவ்வளோ படிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு சயின்டிஸ்ட் ஆகணும்னு ஆசை, கண்டிப்பாக ஆவீங்க. என்னுடைய விஷஸ், ஆல் the best.
Rajeswari அவர்களை பாராட்டி பேனாவையும் பரிசாக தந்திருக்கிறார். சயின்டிஸ்ட் ராஜேஸ்வரி ஆகி இந்த பேனாவால் ஒரு நாள் கையெழுத்து போடுவார் எங்கள் ராஜேஸ்வரி.
இங்கே அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எப்படி கஷ்டப்பட்டு படிச்சேன்றது எல்லாருமே பார்த்தீங்க. எந்த குடும்பத்திலிருந்து எப்படி வந்து படித்தேன் அப்படின்றது நீங்களாம் பார்த்துருக்கீங்க. நான் இந்த மேடைக்கு வருவேன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போது சார் வந்து என் கூடயே இருக்கார், பக்கத்தில் இருக்கார். என்ன சொல்கிறதுனே தெரியல. அந்தளவுக்கு ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் என்ன மாதிரி ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற ஒரே வழி கல்வி மட்டும்தான். அதை மட்டும் விட்டுறாதீங்க. All the best girls. சாரை பார்க்கணுன்னு எனக்கு சின்ன வயசுலேருந்து ரொம்ப நாள் கனவு, இப்போ நிறைவேறியிருக்கு. அதுக்கப்புறம் சார் வந்து எனக்கெலாம் கேஷ் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப thank you, சந்தோஷம். சாருக்கு ஒரு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாழ்த்துக்கள் ராஜேஸ்வரி.